அனைவருக்கும் காலை வணக்கம். இன்னைக்கு செவ்வாய்க்கிழமை. முன்னாள் கவர்னர் ஜெனரல் மூதறிஞர் ராஜாஜியோட பிறந்த தினம் இன்று. சுதந்திர போராட்ட வீரர், வழக்கறிஞர், எழுத்தாளர், இந்தியாவின் கவர்னர் ஜெனரல், சென்னை மாகாண முதல்வர் என பன்முக பரிமாணம் கொண்ட ராஜகோபாலாச்சாரி. இவர் கிருஷ்ணகிரி மாவட்டம், அன்னைக்கு அந்த காலத்தில் சேலம் மாவட்டமாக இருந்துச்சு இவர் பிறந்த நேரத்தில். தொரப்பள்ளி என்ற ஊரில் ஆயிரத்தி எண்ணூற்றி எழுபத்தெட்டில் பிறந்தார். இவர் பிறந்த ஊருக்கு நான் போயிருக்கிறேன், செய்தி பதிவு செஞ்சுருக்கிறேன். அசிய பத்திரிகையாளர். பெங்களூர் ஜெனரல் சென்ட்ரல் கல்லூரி மற்றும் சென்னை மாகாண கல்லூரியிலும் பயின்றிருக்கிறார். ஏன்னா பெங்களூருக்கும் கிருஷ்ணகிரிக்கும் இன்றைக்குமே பக்கம்தான். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தாம் ஆண்டில் தொள்ளாயிரம் ஆண்டில் ஒரு வழக்குக்கே, அந்த காலத்திலே ஒரு வழக்குக்கு ஆயிரம் ரூபாய் வாங்கும் வெற்றிகரமான வழக்கறிஞராக பணிபுரிந்திருக்கிறார். காந்திஜியின் ஒத்துழையாமை இயக்கத்தால் ஈர்க்கப்பட்டார். வழக்கறிஞர் தொழிலை கைவிட்டார். விடுதலை போராட்ட இயக்கத்தில் இணைந்தார். ரவுலட் சட்டத்திற்கு எதிராக போராட்டம் உள்ளிட்ட பல போராட்டங்களில் பங்கேற்றார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழாம் ஆண்டு சம்பாரான் சத்தியாகிரகம் நடந்த வருஷத்தில் தட்சிண பாரதி என்ற ஹிந்தி பிரச்சார சபா சென்னையில் உருவாக்கப்பட்டதற்கு ஒரு வருஷத்திற்கு முன்னாடி அந்த தட்சிண பாரதி அப்படின்ற அந்த சபா உருவாக்குறதுக்கு சென்னைக்கு முத முதல்ல காந்தி வந்திருந்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழில் சேலம் நகராட்சியோட உறுப்பினராகவும், அன்னைக்கு நகராட்சி இன்னைக்கு மாநகராட்சி, பின்னர் நகராட்சி தலைவராகவும் தேர்ந்தெடுக்கப்பட்டார். பட்டியல் பிரிவு மக்களின் நலனுக்காக போராடினார் என்று கூறப்படுகிறது. அவர்களுக்கு பதவிகள் வழங்கினார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதில் வேதாரண்யத்தில் உப்பு சத்தியாகிரகம் நடத்தி சிறை சென்றார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழில் மதராஸ் மாகாணத்தின் பிரதான மந்திரியாக பொறுப்பேற்றார். அப்போது அரசு நிர்ணயித்த ஆண்டு ஊதியமான ஐம்பத்தாறாயிரத்தை ஏற்காமல் அத்தியாவசிய செலவுகளுக்காக வெறும் ஒன்பதாயிரம் மட்டுமே பெற்றுக்கொண்டார். அத்தியாவசியம் வேறு, அனாவசியம் வேறு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தாறில் அமைக்கப்பட்ட இடைக்கால அரசில் தொழில், கல்வி, நிதித்துறை அமைச்சராக பணியாற்றினார். சுதந்திரம் கிடைக்கிறதுக்கு முன்னாலவே இன்டரிம் கவர்மெண்ட் அப்படின்னு ஒன்று அமைஞ்சிருக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தாறில். அதில் வந்து தொழில், கல்வி, நிதித்துறை அமைச்சராக பணியாற்றியிருக்கிறார். படைப்பாற்றல் மிக்கவர். தமிழிலும் தமிழிலும் ஆங்கிலத்திலும் எழுதும் திறன் கொண்டவர். ராமாயணம், மகாபாரதம் காவியங்களை தமிழில் மொழிபெயர்த்தார். திண்ணை ரசாயனம், கண்ணன் காட்டிய வழி, பஜகோவிந்தம், மெய்ப்பொருள், பக்தி நெறி, வள்ளுவர் வாசகம் உள்ளிட்ட ஏராளமான நூல்களை எழுதியிருக்கிறார்.
கீராவின் குரு கல்கி ரசிகமணி, அதாவது ரசிகமணி வந்து கி ராஜநாராயணனோட குரு. அந்த கி ராஜனா அதாவது கி ரசிகமணியோட குரு தான், அதாவது கி ராஜாவின் கி ராஜநாராயணனோட குரு வந்து ரசிகமணி டி கே சிதம்பரனார். அவர் ஸ்ரீவில்லிபுத்தூரில் பிறந்தவர். அந்த கல்கி மற்றும் ரசிகமணி டி கே சியுடன் இணைந்து, ரசிகமணி டி கே சி இருக்கார்ல, அவங்களும் அது கல்வி கூட கல்வி கல்கி என்ற கிருஷ்ணமூர்த்தியோட இணைஞ்சு குற்றாலத்தில் இலக்கிய ஆய்வுகள் நடத்தினார். அமரகீதமான குறை ஒன்றும் இல்லை, மறைமூர்த்தி கண்ணா உள்ளிட்ட பல பாடல்களை இயற்றியிருக்கிறார். இவர் இயற்றிய பாடலை எம் எஸ் சுப்புலட்சுமி பாடியிருக்கிறாங்க, மதுரைக்காரங்க. சிறந்த நிர்வாகியாகவும் திகழ்ந்தவர். சென்னை மாகாண பிரதம அமைச்சர், வங்காள ஆளுநர், இந்தியாவின் கடைசி கவர்னர் ஜெனரல், மத்திய உள்துறை அமைச்சர், தமிழக முதலமைச்சர் ஆகிய பொறுப்புகளில் சிறந்த நிர்வாகியாக முத்திரை பதித்தார். காங்கிரசின் சோசலிச கொள்கைக்கு எதிர்ப்பு தெரிவித்து அக்கட்சியிலிருந்து விளங்கி விலகி சுதந்திரா கட்சியை நிறுவினார். மதுவிலக்கு கொள்கையை தீவிரமாக ஆதரித்தார். பிரதான அமைச்சராக இருந்த சமயத்தில் சென்னை மாகாணம் முழுவதும் முழுமையாக மதுவிலக்கை அமல்படுத்தினார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழில் சட்டமன்ற தேர்தலில் காங்கிரசுக்கு எதிராக அணியை ஒருங்கிணைத்து தமிழக அரசியலில் முதன்முறையாக காங்கிரஸ் அல்லாத ஆட்சியை அமைக்க துணை நின்றார். காந்தியத்தை தமிழ் மண்ணில் வளர்த்தெடுக்க பாடுபட்டார். புதுப்பாளையம் என்ற கிராமத்தில் ஆசிரமம் அமைத்து சமூக தொண்டாற்றினார். நாமக்கல் மாவட்டம் பக்கத்தில் இருக்க அந்த புதுப்பாளையம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலில் இவருக்கு பாரத ரத்னா விருது வழங்கப்பட்டது. தேச தொண்டையே உயிர் மூச்சாக கொண்டிருந்த இவரது சேவையை போற்றும் வகையில் இவர் வாழ்ந்த இல்லம் நினைவில்லமாக மாற்றப்பட்டிருக்கிறது. சேலத்து மாம்பழம் என்றும் ராஜாஜி என்றும் அன்புடன் அழைக்கப்பட்டார். சக்கரவர்த்தி ராஜகோபாலாச்சாரியார் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டு ஆம் ஆண்டு டிசம்பர் மாதம் இருபத்தி ஐந்தாம் தேதி தொண்ணூற்றி நான்காம் வயதில், இப்போ டிசம்பர் பத்தில் பிறந்திருக்கிறார், இதே வருஷத்தில் இதே மாதத்தில் இதே வருஷம் இல்லை இதே மாதத்தில் இருபத்தஞ்சாம் தேதி இறந்துடுறார். நன்றி, வணக்கம்.